வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நம்ம சனி பெயர்ச்சிக்கு உண்டான சிறப்பு பலன்களை தான் பார்க்க போறோம். சனி பெயர்ச்சினாலே எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். இந்த சனி பெயர்ச்சியிலாவது நம்மளுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வராதா, வாழ்க்கையில ஒரு நல்ல திருப்பங்கள் வராதா, வாய்ப்புகள் வராதா அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதற்குண்டான ஒரு முழுமையான ஒரு பதிவாக தான் இந்த சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி எப்போ ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது, காலபுருஷனுக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் கும்ப ராசியில இருக்கிறார். இவர் மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீன ராசிக்கு விரயஸ்தானமான, காலபுருஷனுக்கு விரயஸ்தானமான அந்த மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மார்ச் மாதம் 2025 பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 வருடங்களுக்கு. இவர் எப்போ அடுத்த ராசிக்கு மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகுவார் அப்படின்னு பார்க்கும்போது 2027 ஜூன் மாதம் 3ஆம் தேதி தான் பெயர்ச்சி ஆகிறார். அதனால இந்த 2.5 வருடங்கள் இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் எல்லா ராசி அன்பர்களுக்கும் நிறைய ஒரு மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக தான் இருக்க போகுது. ஏன்னா சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா குருவினுடைய இடம், குருவோட இடம் இருக்கிறதுனால அவர் எல்லாருக்கும் வாய்ப்புகளும் கொடுத்து அதற்குண்டான ஒரு நல்ல பலன்களையும் ஒரு திருப்பத்தையும் கொடுக்க போறார் இந்த சனி பகவான். நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கும் உண்டான வாய்ப்புகள், மாற்றங்கள், நீங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் எல்லாத்தையுமே நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். நீங்க இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை சென்னை புத்தக கண்காட்சியில் விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது.
கடகராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ஒரு பெரிய ஒரு விடுதலையை கொடுக்க போறாரு. அஷ்டம சனியிலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு வர்றார். இந்த பாக்கியஸ்தானன்றது ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தது இந்த கடகராசி அன்பர்கள். எப்பண்டா எங்களையே சனி பகவான் விட்டு விலக போறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வாழ்க்கையை புரட்டி போட்டுட்டார். அஷ்டம சனின்னு சொன்னோம்னா ஏதாவது ஒரு இடத்துல இருந்து பிரச்சனை வந்தா பரவாயில்லைங்க இந்த கடகராசி அன்பர்களுக்கு. ஏன்னா நீங்க எப்போதுமே ரொம்ப தாயுள்ளம் கொண்டவர்கள், ரொம்ப யார்கிட்டையும் பாசத்தை மாத்திரம்தான் எதிர்பார்ப்பீங்க. உங்க கையில காசு இல்லாட்டிலும் கடன் வாங்கியாவது அவனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மோட்டிவேஷனோட தான் இருப்பீங்க. இப்படிப்பட்ட இந்த கடகராசி என்பவர்களுக்கு அந்த சனி பகவான் வெறும் 2.5 வருஷத்துல வாழ்க்கை வாழ்ந்த எல்லா அனுபவத்தையும் கொடுத்துட்டாரு. கொஞ்ச நஞ்ச அனுபவம் இல்லை, தொழில் சம்பந்தமாக, வேலை சம்பந்தமாக, குடும்பம் சம்பந்தமாக, குழந்தைகள் சம்பந்தமாக, இப்படி எந்தெந்த ரூட்லலாம் கொடுக்க முடியுமோ உங்களுக்கு அந்தந்த ரூட்ல எல்லாத்தையுமே இந்த கடகராசி அன்பர்களுக்கு கொடுத்துருக்கிறார். ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு நாங்க வாழ்ந்த ஒரு 40 வருஷ வாழ்க்கையில இந்த 2.5 வருஷத்துல நாங்க இந்த மாதிரி எதிர்பார்த்ததே இல்லை. அந்த அளவுக்கு எங்களுக்கு அந்த அஷ்டம சனி பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு அப்படின்னு சொல்றாங்க.
சில கடகராசி என்பர்கள் எங்களை சனி பகவான் எப்போ எங்களை விட்டுட்டு போக போறாரு, அப்போ இருந்து எங்களுக்கு நல்லது நடந்துரும் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்ஃபிடென்ட்ல இருக்கிறீங்க. அதே மாதிரி தான் நடக்க போகுது. உங்களுக்கு சனி பகவான் இந்த மார்ச் மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா பாக்யஸ்தானத்திற்கு போறார். பாக்யஸ்தானம்ன்றது பாத்தீங்கன்னா ஜென்ரலா ஜோதிட ரீதியாக என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க செய்த புண்ணியங்கள் எல்லாமே ஒரு பேங்க் ஸ்டோரேஜ் மாதிரி. எப்படி நம்ம வருமானம் சேமிச்சு அங்க பேங்க்ல போட்டு வைக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம செஞ்ச புண்ணியங்கள் அந்த பாக்கியஸ்தானத்துல ஸ்டோர் ஆகி இருக்கும். அந்த அந்த இடத்த தான் இப்போ சனி பகவான் உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ண போறாரு. அப்படி இருக்கும்போது ஏகப்பட்ட தான தர்மங்கள், அந்த புண்ணிய காரியங்களை செய்த கடகராசி அன்பர்கள் இப்போ வாழக்கூடிய இந்த அடுத்த வருட இந்த 2 வருட கால அளவுகள் பார்த்தீங்கன்னா நீங்க பெரிய அளவுக்கு அந்த நன்மைகளை மட்டுமே சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம். எந்த அளவுக்கு பின்வாங்கி இருந்தீங்களோ உங்களெல்லாம் பார்த்து பேசியிருப்பாங்க, இவனால இன்னமே எந்திரிச்சு வாழவே முடியாது, அவன் அவ்வளவுதான், இன்னமே காலி, இன்னமே அவன் என்ன ஆட்டம் ஆடுனா இன்னமே அவனால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்லாம் உங்களை பார்த்து சொல்லியிருப்பாங்க. ஆனா இப்போ உங்களுக்கு அந்த வாழ்க்கையில மீண்டும் மறுபடியும் எழுந்து வரக்கூடிய ஒரு நேரம். அப்படியே உங்களோட ஒரு புயல் மாதிரி, ஒரு சூறாவளி காற்று மாதிரி உங்களை எல்லாமே அந்த இயற்கை பேரிடர்கள் வந்ததுன்னா எப்படி நம்மளுடைய இடமெல்லாம் சேதம் அடையுமோ அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை இப்போ ஆயிருக்கு. என்ன காரணம்னு உங்களுக்கு தெரியாது. திரும்பி பார்த்தீங்கன்னா நான் எப்போ இந்த காசு வாங்கினேன், எப்போ கடன் வாங்கினேன், எதற்காக வாங்கினேன், இப்படி உங்களால் அந்த ரீசனே சொல்ல முடியாது. ஆனால் வாழ்க்கை முழுவதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிதைந்த ஒரு ரூபமாக தான் இருக்கு. அந்த சிதைந்த இடத்துல இருந்து மீண்டு எழக்கூடிய ஒரு Phoenix பறவை மாதிரி எவ்வளோ எரிச்சாலும் மீண்டும் மீண்டும் எழக்கூடிய ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் உடையவர்கள் நீங்க கடகராசி அன்பர்கள். அதே மாதிரி தான் இந்த சனி பயிற்சியும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கையும் வெற்றியையும் கொடுக்க போகுது. நிறைய கடகராசி அன்பர்கள் கடந்த காலத்துல ஒரு காரணமுமே இல்லாம மேலதிகாரிகளும் நல்லா இருந்திருப்பாங்க, கோ கலீக்ஸும் நல்லா இருந்திருப்பாங்க. ஆனா ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நீங்க அந்த வேலையை விட்டுட்டு வந்திருப்பீங்க. வேலையை விட்டுட்டு ஒரு 2 மாதம் கழிச்சு தான் நீங்க யோசிச்சிருப்பீங்க, நம்ம எதனால வேலையை விட்டோம், எந்த காரணத்திற்காக வேலையை விட்டோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. அந்த அளவிற்கு அந்த அஷ்டம சனின்றது ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல உங்களை ஒரு தவறான ஒரு முடிவுகள்லாம் எடுக்க வச்சிருக்கோம். அதுல இருந்துலாம் விடுதலை ஆகக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு. மார்ச் மாதத்துல சனி பெயர்ச்சி ஆனா கூட நிறைய கடகராசி என்பவர்களுக்கு ஜனவரி மாதத்துல இருந்தே நிறைய மாற்றங்களும் வளர்ச்சிகளும் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு எங்களுக்கு இன்னும் வேலை கிடைக்கல, சனி பெயர்ச்சியே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏப்ரலுக்குள்ள அந்த வேலைன்றது வாய்ப்புகள்ன்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் எந்த பார்வையெல்லாம் பார்க்கிறாரு இந்த கடகராசி என்பர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, 11ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை பார்க்கும்போது தொழில்ல 1000 வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு நேரம். தொழில்ல பார்த்தீங்கன்னா கடன் வாங்கியே இவன் வீணா போனா, தொழிலும் செய்ய தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு முறைகள் தான் உங்களுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. கடகராசி அன்பர்கள் என்ன ஆனாலும் சரி உறவுகளை மட்டும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஆனா அந்த உறவுகள்னாலே ஏளனப்படுத்தப்பட்டவர்களும் ஏன் கூட பிறந்தவர்களே உங்களை அசிங்கமா பேசியிருப்பாங்க. அந்த தொழில வீழ்ந்த வீழ்ச்சியின் மூலமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு அந்த உறவு முறைகளே பார்த்தீங்கன்னா ஒரு கசப்பான அனுபவங்களை கொடுத்துருக்கும். அதிலிருந்துலாம் வெளியில வருவதற்கு, கடனை முழுவதுமாக அடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போது இந்த சனி பயிற்சி. அடுத்து அந்த சனியினுடைய பார்வை உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 3ஆம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம், உபஜய ஸ்தானம். நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே சக்சஸா முடிய போகுது. ஒண்ணுமே இல்லை கடகராசி அன்பர்களுக்கு கடந்த 2.5 வருடத்துல ஒரு முயற்சியாக சின்னதா திருமண முயற்சி பண்ணியிருப்பீங்க. அந்த திருமண முயற்சியில நீங்க பட்ட பாடு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அளவிற்கு இனிமே கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த திருமண முயற்சியிலே அவ்வளோ தடைகள் இருந்திருக்கு. ஆனா இப்போ இந்த சனி பயிற்சியில உங்களுக்கு திருமண முயற்சியில நிறைய வளர்ச்சிகளையும் வரக்கூடிய அந்த பந்தத்தின் மூலமாக, உறவுகள் மூலமாக, உறவுகளையே வெறுத்து இருக்கிறீங்க கடகராசி என்பர்கள். ஆனால் இந்த உறவுகள் மூலமாக உங்களுக்கு நிறைய ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த சனி பயிற்சியின் மூலமாக காத்துட்டு இருக்கு. சனி பயிற்சியில இந்த கடகராசி என்பர்கள் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு அதிபதி சந்திரன். அந்த சனியினுடைய பார்வை உங்களுடைய 3ஆம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்க பாலாம்பிகையை நிறைய வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா சனின்னு சொன்னாலே எல்லாருமே நம்ம செய்யக்கூடிய ஒரு முட்டாள்தனமான செயல் என்ன அப்படின்னா, உடனே திருநள்ளாறு போறோம், இல்ல சும்மா போகிற சனி பகவானை கூப்பிட்டு விளக்கேத்தி வச்சு அவரை நம்ம வீட்டுக்கு வா வான்னு கூப்பிடுறோம். அதெல்லாம் யாருமே செய்யாதீங்க. உங்களுக்கு ஜாதகத்துக்கு உண்டான என்ன தெய்வம்னு முதல்ல பார்த்துக்கோங்க. அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும். உங்களுடைய ராசிக்கு நீங்க பாலாம்பிகையோ ராஜராஜேஸ்வரியோ நீங்க வழிபட்டாலே போதும். மிகப்பெரிய அளவுல வளர்ச்சியை கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த சனி பயிற்சி இந்த கடகராசி என்பர்களுக்கு கொடுக்க போகுது. இந்த சனி பயிற்சியில மீடியால இருக்கக்கூடியவர்கள், அடுத்து பெரிய பெரிய தொழில் செய்யறவங்க, அதாவது மைன் பிஸ்னஸ், கிரானைட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா லேபர் கான்ட்ராக்ட், கமிஷன் உத்தியோகம், இந்த மாதிரியாகலாம் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த சனியினுடைய பெயர்ச்சி அதிக அளவு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய, ஒரு சின்ன வாய்ப்பாவது கிடைக்காதா எனக்கு அப்படின்னு நிறைய மீடியாலெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம். சில பேருக்கு வாய்ப்புகள்லாம் கிடைச்சிருக்குங்க, ஆனா கடைசி நேரத்துல உங்களுக்கு கேன்சல் ஆயிருக்கும் மீடியால வேலை பார்க்குறவங்கெல்லாம். ஏன்னா நிறைய பேர் உங்களுடைய திறமைகளை அப்படியே போட்டுக்கிட்டே வந்துட்டே இருக்கிறீங்க.
ஆனாலும் அந்த திறமைக்கேற்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்காம 2.5 வருடங்களாக தவிச்சிட்டு இருப்பீங்க. இப்போ அந்த அங்கீகாரம் உங்களுடைய கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி பலன்களை பார்த்துக்கோங்க. அது எப்படி இருக்கோ அதனுடைய மாற்றம் தான் உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த 2.5 வருடங்களுக்கு நடக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை சென்னை புத்தக கண்காட்சியில் விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது.